அக்னீஸ்வரன், ஏன் இன்னைக்கு வந்து இது மாதிரியான வெறுப்பு அரசியல் கூர்த்தீட்டி விடப்படுது?
இல்லை, அவங்க எந்த திட்டமும் மக்களுக்கான திட்டங்கள் செய்யலை. அதனால இதைத்தான் கடைசி ஆயுதமாக எடுத்து அவங்க எடுத்து வீசுறாங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒரு தரமான நாடு, மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்குறவங்கெல்லாம் இப்படி பேசவே மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்க போது இது கலாச்சார பூமி, பெண்கள் எங்களுக்கு சக்தியை தருகிறார்கள் அப்படின்லாம் இந்திய நாட்டினுடைய பிரதமர் பேசுறாரு. ஆனா பெண்கள் வந்து தாலி இதாயிரும் அப்படின்னு பேசுறாருன்னா அப்ப தாலினுடைய மகிமை அவருக்கு தெரியாம போச்சா? ஒருவேளை தெரிஞ்சிருந்தா இப்படி பேசுவாரா? அப்போ இது வந்து என்னன்னா உலகமே நம்மளை பார்த்து வியக்கிறதுக்கு காரணம், இந்திய நாட்டுல என்னப்பா எல்லா மதமும் இருக்கு, எல்லாரும் வந்து நிம்மதியா இருக்கிறாங்களே, அதற்குத்தான் இந்தியாவை மதிக்கிறார்கள். இந்திய நாட்டினுடைய பொருளாதாரத்தோ இந்திய நாட்டினுடைய நீங்க வலிமையெல்லாம் வந்து பார்க்க இது பண்ணல. நீங்க கிரையோஜெனிக் இன்ஜினிங் வச்சிருக்கிறோம், சந்திராயனுக்கு இது பண்ணிருக்கோம், அதற்காக இந்தியாவை பார்த்து அவர்கள் பாராட்டவில்லை. இப்படி பன்மதத்தவர்கள் இருக்கக்கூடிய நாட்டில் எப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து வேறுபாடு இல்லாம வாழ்றாங்களே, இதற்குத்தான். ஆனால் இந்திய நாட்டினுடைய பிரதமர் நாம் மீண்டும் மூன்றாவது முறை வரணும், அதுக்காக வந்து இதை செய்யறது ஏற்பக்கூடியதாக
இல்ல, அது மூன்றாவது முறை வரணுன்றதுக்காக செய்யறாருன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? லாஜிக் பாயிண்ட் என்னதுல?
அவருடைய நோக்கம் அதுதானே. அவருடைய நோக்கம் வந்து என்னன்னா, நான் திரும்ப வந்து நேரு பண்டிதர் மாதிரி நாங்க தான் மூணாவது முறை வந்துடணும் அப்படின்ற எண்ணத்தினாலதான் இது மாதிரியான வார்த்தைகளை, பேசக்கூடாத வார்த்தைகளை. சார், பேச்சாளர்ல மூணு விதம் இருக்கு சார். தரமான பேச்சாளர் என்பது வேறு, நீங்கள் பாராளுமன்றத்தில் பேசக்கூடியவர். ஆனால் நீங்களும் வந்து ஒரு சாதாரண ஒரு பேச்சாளர் மாதிரி பேசுனீங்கன்னா எப்படி இது? அப்ப நீங்க யாரு? அப்ப தெரியாம அடையாளம் தெரியாம உங்களை கொண்டு வந்து பிரதமரா உட்கார வச்சுட்டாங்களா? அப்ப அந்த பிரதமருடைய மகிமையை நீங்களே என்னை தெரியாமல் ஆக்கிவிட்டார்கள், என்னுடைய முகம் உண்மை முகம் இதுதான் அப்படின்னு நீங்களே முகமுடிய வெளியே காட்டுறீங்களா?
இல்ல நீங்க சொல்றது உண்மை.
தப்பு இல்ல.
வாக்கரசியலுக்காக பயன்படக்கூடிய ஒரு தந்திரமா இது பார்த்தா, இந்தியாவினுடைய அரசியலை ரெண்டா பிரிச்சுட்டா கூட வட இந்தியாவினுடைய அரசியல், தென்னிந்தியாவினுடைய அரசியல். நம்ம தென்னிந்தியாவில் உட்காந்துட்டு இது மாதிரியான வெறுப்பு அரசியலை வெறுக்கிறோம். ஆனா வட இந்தியாவினுடைய அரசியல் இதை விரும்புற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
அப்படின்னா 2019 கேதார்நாத்துக்கு போனாரு, அது புல்வாமா தாக்குதல், அபிநந்தனை வச்சு அரசியல் பண்ணோம். அப்ப கடைசியா 2024 நீங்க ராமருக்கு வந்து நம்ம கோயில் கும்பாபிஷேகம் நடத்தணும். அப்படி இருந்தும் அங்க வந்து ராஜஸ்தான்ல போய் இந்த மாதிரி பேசுறாருன்னு என்ன அர்த்தம்?
இல்ல, இதுதான் எங்க கேள்வியா இருக்குது. 2014 தேர்தலில் அவர் பார்க்குறப்போ வளர்ச்சி அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி அவருடைய பேச்சு இருந்துச்சு. 2019 நீங்க சொல்ற மாதிரி இந்தியாவினுடைய பாதுகாப்பு, அபிநந்தன் மாதிரியான விஷயங்கள், ராணுவ வீரர்கள் மீதான தாக்குதல், இதை மையமா வச்சு பேசினாங்க. 2024 தேர்தலில் ஒரு தாலி அறுத்துடுவாங்க அப்படின்ற பேச்சு வர வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
அதாவது இதெல்லாம் வளர்ச்சி அப்படின்னா நாட்டுக்கு வளர்ச்சி இல்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு வளர்ச்சி. பொன்னான ஒரு பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் 182 இடங்கள்ல கூட்டணியை வச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. 23 கட்சிகளை வச்சு குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்ற ஒரு இதுல காஷ்மீர் டு கன்னியாகுமரி அனைத்து கட்சிகளையும் அரவணைச்சு கொண்டு போனாங்க. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்துல தான் நாங்க மத ரீதியாக எதுவும் பேச மாட்டோம், எந்த ஒரு கருத்து செயல்பாடுகளும் நாங்கள் ராமர் கோயிலை கட்ட மாட்டோம் அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. ஆனா இங்க அப்படி இல்லை. ஆனா 182 அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்திலே இருந்துச்சுன்னா இவர்களுக்கு அந்த அந்த மூக்கணாங்கயிறை விளக்கிட்டாங்க. இவங்க வருகிற போதே 282 பாஜக வருது. அப்ப அங்க குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன? RSS சித்தாந்தத்தை நாம் காற்றுள்ள போது தூற்றிக்கொண்டு நடைமுறைப்படுத்துறாங்க. அப்ப அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா இப்போ 303, 2019 303. அப்ப இன்னும் மெஜாரிட்டியா வர்றாங்க. அப்ப வாஜ்பாய் 182, ஆரம்பத்துல 282 திரு நரேந்திர மோடி. ஆக அதுக்காக காத்திருந்தாரு. அதுக்கப்புறம் 2019 303. இன்றைக்குத்தான் அவர்களுடைய பேச்செல்லாம் உண்மை விசுவாசம் வெளியே வருகிறது.
இல்லை, இப்போ உண்மை விசுவாசம் வெளியே வருதுன்னு ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியில வந்து விவாதத்தை நிறுத்திருக்கீங்க. ஆனால் இந்த உண்மை விசுவாசத்தை மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
மக்கள் ஏத்துக்கிறல.
2014ல ஒரு வெற்றி கொடுக்குறாங்க, 2019ல ஒரு வெற்றி, 2024ல ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு கணக்கு அவர்களுக்குள்ள இருந்தாலும் கூட மக்களுடைய மனநிலையில என்ன மாதிரியான மாற்றத்தை ஒட்டி அவங்களுடைய தலைவருடைய பேச்சு இருக்கும் இல்லையா?
அண்மையில ஒரு தன்னார்வ தொண்டு ஆய்வு ஒன்று எடுத்திருக்குது. இந்தியாவில் பாரதிய ஜனதா இது மாதிரியான சில திட்டங்களை, சில சதி திட்டங்களை இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே, இது வந்து தேர்தலுக்கு உதவும். ஆனா நாட்டு மக்கள் பிற மதத்தினவர் எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு பார்க்கிற போது அதை ஏத்துக்கிறலன்னு தான் சொல்றாங்க. இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட நாடு சார். அப்படின்னா இப்ப பாகிஸ்தான் வந்து தியோகிரட்டிக் கண்ட்ரி அப்படின்னா ஒற்றை மதத்தை வைத்து அரசியலமைப்பு சட்டமே இயற்றப்படும். அங்கு இஸ்லாமியர்கள் மட்டும்தான் கோலோச்சுவார்கள். இத்தாலி, அது இந்தோனேஷியாவும் அப்படித்தான். அப்படின்னா பாகிஸ்தான்ல செய்யறதையே நீங்களும் செஞ்சீங்கன்னா இது இந்தியா என்பதை பிரதமர் மறந்துட்டாரா?
இல்ல, இந்த பார்வை வட இந்தியாவினுடைய மக்களுக்கு வந்துருச்சா? உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்ல ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேசத்திலேயோ இருக்கக்கூடியவங்க உணர்வு ரீதியாகவே தேசிய தன்மை கொண்டவங்களா இருக்கிறப்போ தேசிய தன்மைக்கு கூர்திட்டி விடக்கூடிய ஒரு அம்சமாக தானே இதை பார்க்கறாங்க.
அவங்க வந்து நோக்கம் என்னன்னா, நம்ம திரும்ப திரும்ப இது இந்தியா என்ற நாட்டை இந்துக்கள் மட்டுமே ஆட்சி செய்ய வேண்டும் என்ற அதுல தாத்பரியத்துல வந்தவங்க அவங்க. ஆனால் இதை வந்து RSS சித்தாந்தமாக இருந்தாலும் கோல்வாக்கருடைய சித்தாந்தமாக இருந்தாலும் இது நரேந்திர மோடி அவர்கள் மக்களிடத்தில் செல்லுகிற போது ஏற்பக்கூடியதா இல்லையே.
இல்ல, நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாக கேட்கிறேன். RSS அல்லது வந்து கோல்வால்கருடைய சிந்தனைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், இந்தியாவினுடைய சிந்தனைகள்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? இது ரெண்டுக்குமான வேறுபாடு இன்னும் அரசியல் எப்படி இருக்கும்?
RSS தான் இந்தியா, இந்தியா தான் RSS என்று மாற்ற முயற்சிக்கிறார்கள். ஆனால் மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்க, எந்த அரசியல் கட்சியும் அங்கீகரிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்தளவுல நாங்கள் எங்கள் நாடு அப்படின்றாங்க. உங்கள் நாடு என்று நீங்க சொல்லவே முடியாது. ஆனா உங்களுடைய பயிற்சி பெற்றதை நீங்கள் அரசாங்கத்தின் மூலம் மக்களுக்கு கொடுக்க போறீங்க பாருங்களேன். இது வந்து கிட்டத்தட்ட விசுவாசி போட்டுக் கொள்றதுக்கு சமம். ஒரு ஜனநாயகம் என்பது இது தெரிஞ்சிருந்தா அண்ணல் Ambedkar, K M. Munshi, doctor Vijayalakshmi Pandit இவங்களெல்லாம் இப்படிப்பட்ட தத்துவத்தை அவங்களே சொல்லியிருப்பாங்களே. ஆனால் அப்படிப்பட்ட நாடு இது கிடையாது. இதுக்குத்தான் இந்தியா பெருமைப்படுகிறது.
இல்ல, இப்படிப்பட்ட நாடுன்றத ஒரு படித்த அல்லது வந்து பல தரங்களில் விவாதிக்கக்கூடிய அறிவார்ந்த சமூகத்துக்குள்ள இருக்கும். ஆனால் எளிய மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு இன்ஜெஸ்ட் பண்றது என்னன்றது தானே.
படித்தவங்களுக்கும் எளியவங்களுக்கும் ரெண்டே ரெண்டு தான். இது செல்போன்னா நான் போன் போட்டா போகணும். ஒரு ஆட்சியாளர்னா எனக்கு தேவையான விலைவாசியை குறைக்கணும். இது செயல், இது அணை.
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், இப்போ விலைவாசி உயர்வு இவ்வளோ உயர்ந்துருச்சு, அல்லது வந்து எங்களுக்கான மருத்துவமனை கட்டமைப்புகள் இல்லை, சுகாதார கட்டமைப்புகள் இல்லை, கல்வியில நாங்க பின்தங்கி இருக்கிறோம், இதெல்லாம் இன்னைக்கு பார்த்து வாக்களிக்கக்கூடிய நிலையில இந்தியாவினுடைய வாக்காளர்கள் இருக்கிறாங்களா?
அதுக்கு தான் ராமர் காப்பாத்துவார். கேதார்நாத் கோயிலுக்கு போனார், தெய்வம் காப்பாத்தும், தெய்வம் காப்பாத்தும். ஆனால் முயற்சி உடையவனைத்தான் தெய்வம் காப்பாத்தும். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
இல்ல, நான் திரும்ப கேட்கறதும் அதுதான், நான் திரும்ப கேட்கறது அதுதான்.
ஆனால் மோடி அதுக்குள்ள போகவே மாட்டேங்கிறாரு.
தெய்வத்தான் ஆகாது என்ன முயற்சி தன் மெய்வருத்த கூலி தமிழ்நாட்டில் ஓகே, அதிகபட்சமா போனீங்கன்னா தென்னிந்தியாவில் ஓகே, வட இந்தியாவில் இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகணுன்றதான கேள்வி.
வடந்தியாவில் அப்படி இப்படி ரிஃப்ளெக்ட் ஆகாததுனாலதான் அங்க வளர்ச்சியே இல்லை, கல்வியில வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்தை வளர்ச்சி இல்லை. தமிழ்நாட்டை தேடி ஓடி வந்துடுறாங்க. ஏன் திரு நரேந்திர மோடி அவர்கள் கூட, நீங்க ராஜீவ்காந்தி அவர்கள் 14 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி 9 முறை வந்திருக்கிறாரு. 14 முறை வந்த ராஜீவ்காந்தி அவர்களே சூப்பர் கம்ப்யூட்டரை கொண்டு வந்தவரே தமிழ்நாட்டில் 67க்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி வர முடியவில்லை. 9 முறை வந்த நரேந்திர மோடியா வரப்போகிறார். ஆகவே தெய்வம் தேவை அவர்களுக்கு, ஆனா மக்களுக்கு என்ன தேவை? வளர்ச்சி தேவை. பெட்ரோல் விலை குறையணும், அரிசி விலை குறையணும், வாடகை விலை குறையணும். இதையெல்லாம் குறைக்காத நரேந்திர மோடி 4500 ரூபாய்க்கு விமானத்தில் பறக்கிறார். அப்ப உங்களை மட்டும்தான் ராமர் காப்பாத்துறார், மற்றவர்கள் எல்லாம் டிக்கெட் புக் பண்ண ஆர்ஏசில கிடைக்குது. இதை மோடி கவனிப்பாரா? இதுதான் கேள்வி. நீங்க அடல் பிகாரி வாஜ்பாய் 5 ஆண்டு காலம், 13 நாள் 13 மாசம் 5 ஆண்டு காலம் காங்கிரஸ் அல்லாத ஒரு கவர்மெண்ட்டை 5 வருஷம் நடத்தினவர் அவர்தான். ஆனால் அந்த 5 வருடத்திலும் பெட்ரோல் விலை 37 ரூபாயை மீறவே இல்லை. புண்ணியவாள நரேந்திர மோடி அரசாங்கத்துல 100 ரூபாய்க்கு மேல போயிருச்சு. இதை பத்தி கேட்பாருக்கு இல்லை. அவர் போடுகின்ற ஆடை 10 லட்சம் ரூபாய்க்கு மேல. ஆனா அதே காந்தி வெளிநாட்டுல கோட்டு ஷூட்டு போடுறது எப்படின்னு படிச்சுட்டு கோவணத்தை கட்டினார் மதுரைக்கு வந்து. என்ன காரணம்? ஆக செயல்கள் தான் பேசும். இவர்கள் பேசுகிற இந்த சாமி சித்தாந்தம் என்பது உழைக்காதவர்களுக்கு தேவைப்படாது. சாமியே கூட உன்னை காப்பாத்தினாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியாவையும் சேர்த்து சொல்றேன்.
பேசலாம். அக்னீஸ்வரன், உங்களுடைய இறுதி கருத்து.
இவங்க வந்து கடைசி ஆயுதமா இன்னைக்கு மதத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. பெரும்பான்மை வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்படின்னு யாராவது புகார் கொடுத்துருக்காங்களா? எங்கேயாவது போராட்டம் நடத்தியிருக்காங்களா? ஒன்றுமே இல்லையே. இவர்களுடைய புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளில் எத்தனை இஸ்லாமியர்கள் சிறைக்கு சென்றவங்க, எத்தனை பேர் மாண்டிருக்கிறாங்க, எத்தனை கிறிஸ்தவர்கள் இறந்திருக்கிறாங்க, இந்த வரலாறுலாம் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்தியா என்பது இந்துக்கள், இந்துக்கள் மதிக்கப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும். அதற்காக பிற மதத்தினவர்கள் முதுகில் ஏறி அவர்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடாது அப்படின்னா உலகம் உங்களை மதிக்கிறதுக்கு காரணமே அதுதான் ஐயா. அதையே இல்லைன்னா அப்ப இந்தியா மீண்டும் பின்னடைவுக்கு பிற்காலத்துக்கு நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. நீங்க புத்தர் ஏன் இந்தியாவில் வந்து பிரபலமானார்? இந்த மாதிரி கோஷ்டிகள்லாம் நிறைய அன்னைக்கு தெய்வம் காப்பாத்தும், எங்களை கடவுள் காப்பாத்துச்சு, நீ பெண்கள்லாம் இப்படிதான் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. ஏன் வந்து இன்னைக்கு ஆதிபதார சக்தி கோயில் எல்லாரும் வர்றாங்க? பெண்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த கோயிலுக்கு வரலாம் என்கின்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்.
இல்ல, VS Raman சொல்ற ஒரு புள்ளி, நீங்க தான் எங்க பேச வைக்கிறீங்க அப்படின்றார். நான் எந்த ஆயுதத்தை எடுக்கணுன்றத எதிர்கட்சிகள் தான் செய்யறாங்கன்றார்.
எதுக்கு நீங்க 2014க்கு முன்னாடியே இதே ஆயுதத்தை ஓப்பனா பேசிட்டு வந்திருந்தா நீங்க ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. 10 வருஷம் என்ன செஞ்சீங்க? பொருளாதார வீழ்ச்சி, எல்லாமே மக்கள் நிம்மதி இல்லை. இப்ப கடைசி இருக்கிற இதுல எரியிற தீயில எண்ணெயை ஊத்தி பெட்ரோலை ஊத்தி வர்ற வேலையை இன்னைக்கு பாரத பிரதமர் செய்வது வருந்தத்தக்கது. உலக மக்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது என்னுடைய புரிதல்.
இல்ல, ஏற்றுக்கல இல்லைன்னா உங்களுக்கு தோல்வி எல்லாம் கொடுத்துருக்கணும்.
அதனாலதான் சார் உங்களை சார் G20 மாநாட்டு தோல்வியை கொடுத்துச்சுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஆதாரங்கள் என்ன? 10 ஆண்டு காலம் நீங்கள் மத சித்தாந்தத்தை பின்பற்ற நீங்க பத்திரிகையாளரை சந்திக்கலையே. G20 மாநாட்டுக்கு வந்த இந்திய நாட்டில் வந்த வெளிநாட்டிலிருந்து வந்த எந்த தலைவர்களும் பத்திரிகையாளரை சந்திச்சாங்களா? மாறாக ஜனநாயக கோயிலா இருக்க வேண்டிய பாராளுமன்றம் என்ன சொல்றாங்க? நீங்க வந்து வெங்காயம் இதாகி போச்சுன்னா நான் பூண்டு நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு காசு இல்லை. இதுபா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பத்திரிகையாளரை சந்திக்க கூடாது. மாறாக இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க 5 நீதிபதிகள். இது இந்தியாவில் எந்த பத்திரிகையிலும் வரல, உலக நாடுகள்ல ஜப்பான் டைம்ஸ், சைனாவில் இருக்க பத்திரிகைகள் வருகிறது. இதுனா இவங்களுடைய போலி விசுவாசம். இவர்கள் இந்துக்களை காப்பாற்றுவதாக இருந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்படுங்க, அப்ப தெரியுமில்ல, ஆகா நம்மளை இந்து என்று சொன்னார்கள், நமக்கு எந்தவித வளர்ச்சியும் இல்லை, நாம ஏன்டா பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சி திரும்ப வரணும்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இந்த போலி பிம்பம், இந்த நடிப்பு.
இல்ல, இதுதான் எப்படி நீங்க போலி பிம்பம்னு சொல்றீங்கன்ற. அவங்க வந்து எப்பவுமே மறைச்சு பேசல எதுவா இருந்தாலும்.
நான் கேட்கிறேன், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்திய நாட்டினுடைய சொத்துக்களை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருன்றாங்களே, இது எந்த புள்ளி விவரம், யார் சொன்னது? அப்படின்னா நீங்க மிக்ஸாம் புயலுக்கு கொடுத்துட்டு கேட்ட பிரதமரா இருந்தா பரவாயில்ல. அப்ப நீங்க செய்யலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க, காங்கிரஸ் குற்றம் சொல்றீங்க. காங்கிரஸ் குற்றம் சொல்லுகிற அளவுக்கு நடந்திருக்கா? ஆம், நடந்திருக்கு. அதனாலதானே உங்களை 10 வருஷம் கொண்டு வந்தோம். நீங்க அவங்களே குறை சொன்னீங்கன்னா அப்ப நீங்க என்ன புனிதரா? இந்து துறவி விவேகானந்தர் மாதிரி மாறுறீங்களா நீங்க? அமெரிக்கா சிகாகோ நகரத்துல போய் இந்திய நாட்டினுடைய இந்துக்கள் வலிமை வாய்ந்தவர்கள் என்று நிலைநாட்டிட்டு வந்தாரு. ஆனா மோடி அப்படி நிலைநாட்டுறாரா? இந்திய
ஏன் நிலைநாட்டல?
சார், அதே விவேகானந்தர் கோயிலில் தான் பிரதமர் ஆட்சி நடத்துகின்றார்.
நாட்டுக்குள்ளே பிரச்சனை பண்றாருங்க, இந்திய நாட்டுக்குள்ளே தாலி அறுத்துருவாங்கன்றாருங்க. இது ஒரு அமங்கலமான வார்த்தையா இல்லையா?
இல்ல, அவரு VS Raman சொல்றது என்ன, பொருளாதார ரீதியாகவே இந்தியாவை நாங்க மேம்படுத்திட்டோன்றார் மோடி வந்ததுக்கு அப்புறம்.
மனிதனாவே மதிக்காத பாரதிய ஜனதா மனிதனையே மதிக்க மாட்டேங்கிறீங்க.
யாரு காரணம் இதுக்கு? யார் காரணம் சார்?
ஒரு பெண்கள் தாலி, சார், பெண்கள் தாலி என்பது தெய்வத்திற்கு சமமானது.
சார் இதுக்கு காரணம் நாம எல்லாம் ஒற்றுமை இருந்தாலும் காரணமே. ஒற்றுமை இல்லாம இருந்தால் எப்படி வளர முடியும் சொல்லுங்க
நீங்கள் தெய்வம் என்று சொல்லுகிறீங்க, ஆனா தாலியை அறுப்பாங்கன்னு சொல்றது இது அமங்கலமான சொல் இல்லையா?
சார்? அத்தகைய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது காங்கிரஸ்.
அமங்கலமான சொல் இல்லையா?
அத்தகைய சூழ்நிலைக்கு இந்த வார்த்தையை பேச வைத்தது காங்கிரஸ் கட்சி.
இதை ஒரு நாட்டினுடைய பிரதமர் பயன்படுத்தலாமா?
காங்கிரஸ் கையலகத்தனம் தான்
பிரதமர் நாகரிகமானவரா? நாகரிகமான சொல்லு உங்க வாயில வராதா? இது ஏற்புக்கூடியதா? முதல்ல உலகம் பூரா என்ன சார் உங்க இப்படிப்பட்ட பிரதமரை தேர்ந்தெடுத்திருக்க என்று இன்றைக்கு ஆய்வு செய்கிறார்கள்.
சார். உலகமே பாராட்டுது சார்.
இவரா உலகம் பாராட்டும், உங்களுடைய விமானம் 4500 கோடி பாராட்டும், உங்க கோட்டை பாராட்டும்.
விஎஸ்
ஆனா உங்களுடைய உள்ள சிந்தனை மிக விஷமா இருக்குது. முள்ளா நரி சிந்தனையா இருக்குது, நாகப்பாம்பு சிந்தனையா இருக்கே. உலகம் ஏத்துக்கிறோமா?
நீங்க காங்கிரஸை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இந்த கேள்வி எல்லாம் உங்களுடைய.
ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு தேசிய கட்சி ஒண்ணுதான்.
ஆமா, நீங்க இந்த கேள்வி எல்லாம்
இல்ல விஎஸ்
ரெண்டு தேசிய கட்சி என்ன, காங்கிரஸ் ஈழத்தை அழிச்சிச்சு, பாஜக இந்தியாவை அழிக்குது, ரெண்டு ஒண்ணுதான்.
காங்கிரஸை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. ஒன்னும் அழிக்கல.
பேசலாம். விஎஸ் ராமன்,
ஈழம் வளருகின்றது பிஜேபியால்.
ஆமா ஆமா, பிஜேபி வளர்ந்ததை நாங்க பார்த்தோமே.
விஎஸ் இரு, விஎஸ் அக்னீஸ்வரன்
அப்படின்னா கச்சத்தீவை ஏன் மீட்டு கொடுக்கல?
பொறுத்திருந்து பாருங்க சார். பொறுத்து காலத்தை பொறுத்து கொடுங்க சார்.
எப்போ எப்ப 2057லயா?
2024 மீட்க போறோம் சார், பாருங்க.
நாங்க பொறுத்ததே போதும். ஆனா தாலியை பத்தி தயவு செய்து பேசாதீங்க. நீங்க.